வணக்கம். இன்னைக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை. இப்படி திங்கட்கிழமைங்கிறதுனால உங்கள் நட்சத்திரம் ரோஹிணி அல்லது ஹஸ்தம் அல்லது திருவோணமா, ராசி கடகம் அல்லது விருச்சிகமா, பிறந்த தேதி இரண்டு அல்லது பதினொன்று அல்லது ஒன்பது அல்லது இருபத்தி ஒன்பதா, நீங்கள் எல்லாருமே அதாவது கூட்டுத்தொகை ரெண்டு வருதா, கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துறது நல்லது. மனசு திடப்படும், மனசு குழப்பம் குறையும். ஏன்னா இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகம்பாங்க. இரண்டு சந்திரனுக்குரியது. சந்திரன் தேய்வார் வளருவார். மனசு தேயும் வளரும், மனசு உற்சாகமாகும், கவலைப்படும். அந்த மாதிரி மாறி மாறி இருக்கிறதுனால சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. மாணவமணிகளுடைய பெற்றோர்களே, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நவகிரக சன்னதியில் இன்னைக்கு நெய் தீபம் போட்டால் படிப்பு சிறக்கும். ஆமாம், இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஆறுலேருந்து ஏழரை. எப்படி இருக்க போகிற இந்த திங்கக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. உங்களோட குணம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், இதெல்லாம் இன்னைக்கு அவ்வளவு எதிர்பார்த்த வெற்றியை தராது. என்ன பண்றது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. சில மந்திரங்கள் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை காப்பாற்றும். கவனமா இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்ன? மனோதிடம், தாராள மனப்பான்மை, இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை தரும். எனவே பிரமாதமான நாளாக மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும். சந்தோஷப்பட்டுக்கலாம். ரிஷபம் அதனுடைய மனோதிடம் பிரமாதமான மனோதிடம். எனவே கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு மூன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மிதுன ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. உங்களோட குணம் என்ன? பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், இதெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்த்த வெற்றியை தராது. என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் கோயிலாக இருந்தால் நல்லது. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் இடும்பரே போற்றி, ஓம் கடம்பரே போற்றி. இந்த மந்திரம் கவசமாயிருந்து உங்களை பாதுகாக்கும். ஆமா, நிச்சயமாக ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். அது போதுமே இந்த வழிபாடு செஞ்சா. எனவே மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கவனம், வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் உங்களுக்கு மூன்று எட்டு, திசை கிழக்கு தெற்கு, நிறம் மஞ்சள் பச்சை. கடகராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்ன? சாதுரியமான புத்திசாலித்தனமான பேச்சு, ஞாபக சக்தி, இரக்கமுள்ள மனது, கூர்மையான புத்தி, இதெல்லாம் உங்களோட குணம். எங்கள் பேச்சை கவனிக்கணும். பலம்னு சொல்லலை, குணம்னு தான் சொன்னோம். ஏன்னா பலம் என்பதும் பலமின்மை என்பதும் கிரக நிலைகளை பொறுத்து மாறுபடும். அதனால சொல்றோம். தைரியம் கிரக நிலைகள் சரியா இல்லைன்னா அசட்டு தைரியம் ஆயிடும். அந்த மாதிரி. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு பிரமாதமான நாள். எல்லா குணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான நாளாக இது கட்டாயம் இருக்கும். சந்தேகம் வேண்டாம். கலக்கிறீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் ஒன்று எட்டு, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். உங்களோட குணம் என்ன? அசட்டு தைரியம், முட்டி மோதி கடைசி வரை பார்க்கிற குணம், சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, இதெல்லாம் உங்கள் குணம். ஆனால் இன்னைக்கு அது உங்களுக்கு வெற்றியை தராது. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இல்லை. சரி, வெற்றி வேணாங்க, தோல்வியாத வராமல் இருக்க என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் பூமாதேவியே போற்றி, ஓம் பூமாதேவியே போற்றி, ஓம் நீலாதேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், எங்க கண்ணே பட்டுரும், எதிரிகளும் உதவி செய்வார்கள். உங்களோட குணம் என்ன? நல்ல பேச்சு, நிதானம், பொறுமை, பெரியவங்களை வயசுல மூத்தவங்களையே ரொம்ப மதிச்சு பேசுறது, இதெல்லாம் உங்களுடைய குணம். எப்படி இன்னைக்கு வெற்றி வரும்னு பார்க்குறீங்களா? கிரக நிலைகள் அப்படி இருக்கு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்னங்க? தாராள மனப்பான்மை, கூர்மையான புத்தி, பெருந்தன்மை, மனோதிடம், வெளிப்படையான பேச்சு, நேர்மை, இதுதான் உங்களுக்கென்று நியதிகள், உங்களுக்கென்று சரி தப்புகள். அது உலகத்தோட ஒத்து போகணுங்கிற அவசியம் கிடையாது. அதுதான் உங்களோட விசேஷம். இன்னைக்கு அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான நாள், சந்தோஷம், கலக்கிறீங்க. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், கலக்கிறீங்க, எங்க கண்ணே பட்டுரும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களோட குணம் என்ன? சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, தைரியம், எல்லாருக்கும் உதவி செய்கிற குணம், பெருந்தன்மை, இதெல்லாம் இதெல்லாம் இன்னைக்கு ஜெயிக்கும். இன்னைக்கு பிரமாதமான நாள். சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமல் அடிப்பீங்க, சொல்லி வைங்க உங்க எதிரிகிட்ட, கலக்கிறீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஒன்பது, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு நல்லா இருக்கு, கலகலான வாழ்க்கை, சந்தோஷம். உங்களோட பெருந்தன்மை ஜெயிக்கும், புத்தி கூர்மை ஜெயிக்கும். அன்போட கோச்சுக்குவீங்க பாருங்க, அதை பல பேர் பாராட்டுவாங்க, வேலை செஞ்சு கொடுப்பாங்க, எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு நல்லா இருக்கு, சந்தோஷமான நாளாக கட்டாயம் இருக்கும், கலகிறீங்க. நல்ல நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுடைய நிதானம், உங்களுடைய பொறுமை ஜெயிக்கும், உங்களுடைய நேர்மை ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை கருப்பு.
கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், பெண்களுக்கு நல்லா இருக்குது, காரியம் சிறப்பாக நடக்கும், ரொம்ப ரொம்ப நல்ல நாள். நிதானம் இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குது, தைரியம் இருக்குது, ஜாகிரதை இருக்குது, ரெண்டும் கலந்த வித்தியாசமான கலவை கலக்குறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். இந்த நல்ல காஃபி போட்டால் இனிக்கிற மாதிரி இருக்கும், கசக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கலக்குவீங்க, வெற்றி உங்களுக்கு. அனுகூலமான எண் ஏழு எட்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரிகிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணணும், ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும், அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமியை நினைக்கணும். ஓம் ஓம் ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை ஆறுல இருந்து ஏழரை. கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே முத்து மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடணும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு சந்திரன் நீசம், அதனால தான் அவங்களுக்கு பல சிரமங்கள் உண்டு. எனவே திங்கட்கிழமைகளில் விருச்சிகம் கடகராசிக்கார நேயர்கள் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது நல்லது. குறிப்பாக அம்மன் கோயிலில் போய் சேர்த்துறது ரொம்ப நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.